மண்ணுக்கிட்டே நான் பல விஷயங்களை கத்துண்டேன். எப்படி அப்படின்னு கேட்ட பொழுது, மண் தனக்கு கெடுதல் செய்தாலும் அவர்களுக்கு நன்மையை செய்கிறது, அதை புரிந்து கொண்டேன். எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த மண்ணை எல்லாரும் மிதிக்கிறோம், விலங்குகள் மிதிக்கிறது, நாமும் மிதிக்கிறோம், அதை கடப்பாறையால் தோண்டுகிறோம். அந்த மண்ணை எவ்வளவெல்லாம் தொல்லப்படுத்தலாமோ அத்தனையும் நாம பண்றோம். அப்ப கூட விருட்சங்கள் வளர்கின்றன, கனி கொடுக்கிறது, நிழல் தருகிறது. அந்த மண்ணுல இருந்து நாம என்னெல்லாம் கத்துக்கிறோம்னா, நீர் வளத்தை சேர்த்து வச்சுட்டு நமக்கு எப்ப வேணுமோ கொடுக்கறது. இந்த மண் மாதா நம்மளை கோவிச்சுக்கிறதே இல்லை. இந்த காற்று, இந்த காற்று உடலுக்கு உள்ளேயும் இருக்கு, வெளியிலயும் இருக்கு. இந்த உடலுக்கு உள்ள இருக்கிற காற்று இல்லை என்றால் இது உடல் அல்ல, சடலம். ஒரு மனுஷன் அந்த ஒரு இவ்வளோண்டு காத்து உள்ள இல்லைன்னா அவன் இல்லை. அடுத்த குரு யாரு? ஆகாயம். இந்த ஆகாயம் பறந்து விரிந்து இருக்கிறது, யாராலையும் கிட்ட போக முடியாது. ஆனா இங்க இருந்து பார்க்க முடியும். இந்த ஆகாயத்திற்கு ஒரு எல்லையே கிடையாது. இந்த ஆகாயத்திலிருந்து மழையும் பொழிகிறது, இந்த ஆகாயத்திலிருந்து வெயிலும் அடிக்கிறது. இந்த ஆகாயம் இல்லை என்றால் நமக்கு வாழ்க்கையே இல்லை. அது எப்படி அப்படின்னு கேட்டாக்க, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா அண்டகோளங்களும் சுத்துறது இந்த ஆகாசத்துலதான். இந்த ஆகாசம் ஆன்மாவை போன்றது. அப்புறம் தண்ணீர், தண்ணீருக்குன்னு ஒரு தனி நிறம் கிடையாது. நம்ம எந்த பொருளை சேர்க்கிறோமோ அந்த நிறம் வரும். உருவம் இருக்கா? ஒரு சதுரமான பாத்திரத்துல வச்சா சதுரமா தெரியும், ஒரு அண்டால வச்சாக்கா உருண்டையா தெரியும். எந்த பாத்திரம் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புலதான் அதுக்கு உருவமே தவிர அதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நாம எதை சேர்க்கிறோமோ, செம்மண் தரையில இருந்தாக்கா அந்த தண்ணி கொஞ்சம் சேப்பா இருக்கும், கடுப்பா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. மத்தபடி தண்ணீர் வந்து பரிசுத்தமானது. அது போலதான் ஆத்மா. ஆக எனக்கு வந்து தண்ணீரை பார்த்து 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 நான் என்ன கத்துக்கொண்டேன், உனக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவுக்கு எந்தவித நிறமோ உருவமோ ஒண்ணுமே கிடையாது. ஆனா அது இருக்கிறதுனாலதான் நீ இருக்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுட்டேன்.